ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன பண்ணுறேனே தெரியல மக்களே. காலையிலேருந்து ஒரே பிஸி, கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். சாப்பாடு செஞ்சுருந்தேன், பட் அதை வந்து சாப்பிட முடியல. கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு வர முடியாதனால வெளியே சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு மட்டும் தான் செஞ்சுருந்தேன். அப்படி ஒரு வேளை மத்தியானம் வந்தோன்னா தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட்டுமே நம்மளுக்கு ஆயிட்டு, அதனால் என்ன பண்ணணும்னா சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் என்ன பண்ணேன், இன்றைக்குமே காலையில் கஞ்சி தான், நேற்றும் கஞ்சி தான். அதனால் காலையில் கஞ்சிக்கு போடக்கூடாது, டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதத்துக்கு ஏதாவது செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு படபடன்னு வெங்காயம் வெட்டினேன். வெங்காயம் வெட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து மிக்சியில் வந்து தக்காளி, ஒரு 2 மிளகாய் இதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு அரை அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும் மக்களே. இது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அப்போ தான் அந்த அரைச்சி வச்சிருந்த தக்காளி இதில் போடும்போது கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் சாதத்துக்கு இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள் மக்களே, இதை விட அல்டிமேட் எதுவுமே இருக்காது. வெறும் தக்காளியை வெட்டி போட்டு வசக்கிறத விட இப்படி செய்யும்போது அந்த வெங்காயம் தான் நம்மளுக்கு கடிப்படுது. அந்த தக்காளியை விட வெங்காயம் கடிப்படுது. இது இவ்வளோதான் மக்களே. தக்காளியை வந்து பையன் ஓரமாக எடுத்து வச்சிடறான். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வெங்காயம் பிடிக்குது, தக்காளி பிடிக்க மாட்டேங்குது. அதனால் இப்படி செஞ்சு கொடுத்தா ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டான். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் மக்களே. நம்மளுக்கு வந்து நல்லா பொன்னிறம் வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வெறுமனே இப்போது பொன்னிறம் வராமல் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பச்சையாக கிடக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு பதம் வந்துட்டு இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதை தூக்கி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு எதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும்போது அந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் உள்ளே இறங்கும். அந்த சாறு எல்லாம் வெங்காயத்தில் இறங்கி அது ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றவேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன போட்டீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் எடுத்து போட்டுக்கோங்க மக்களே. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த கலருக்காக கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நான் வத்தல் தூளுமே சேர்த்து போட்டுட்டேன், ஆனால் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கலை. உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமாட்டு உப்பு வந்துமே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து மிளகா காரம் வந்து அதை நான் ஒரு வாசத்துக்காகவும் ஒரு லைட் காரத்துக்காக தான் மிளகா போட்டேன். ஆனால் வத்தல் தூள் போட்டால் தான் அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும் மக்களே. அதனால் நீங்கள் வத்தல் தூள் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் மக்களே. அதுக்கப்புறம் முட்டை அவிய வச்சுருந்தேன், ஒரு 3 முட்டை. அதை வந்து நீள சைஸாகவும் அதுக்கப்புறம் ரெண்டாகவும் பாதியாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. இது வந்து இதோட நான் அப்படியே முட்டையை வந்து தட்டிட்டேன். நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு அப்படியே தட்டிட்டேன். அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டேன் மக்களே. இப்போ வந்து அந்த கிரேவியை வந்து அந்த முட்டையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சக்கரு உடஞ்சிரும், நல்லா பார்த்து அந்த கிரேவி எடுத்து அப்படியே நைஸாக மேலே போடும்போது அது ரெண்டும் மிக்ஸ் ஆகும் மக்களே. அது மிக்ஸ் ஆகி அந்த இது வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே வெறும் சாதம் தான். வெறும் சாதத்துக்கு இதை மட்டும் வச்சு சாப்பிட்டாலே அல்டிமேட்டு சூப்பர் காம்பினேஷன். பசி தாங்க முடியலை மக்களே. பர பர பரபரன்னு என்ன பண்ணுறதுன்னு படபடன்னு செஞ்சு சாப்பாட்டையும் வச்சு இப்போ வச்சுருந்த அந்த தொக்கையும் எடுத்து வச்சு அப்படி பிசைஞ்சு சாப்பிடும்போது இதை விட வேறு எதுலேயுமே டேஸ்ட் இல்லை மக்களே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், see you.